பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? மீண்டுமாய் ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு புதிய மாதத்தை தேவன் நம்மளுக்கு காண செய்த தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் இந்த ஜூலை மாதம் முழுவதும் தேவன் நம்மளை அழகாய் நடத்தினார், அற்புதமாய் நடத்தினார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறேன். எட்டாவது மாதம், ஹல்லேலூயா, ஆகஸ்ட் மாதத்தை ஆண்டவர் இன்றைக்கு ஒரு புதிய மாதத்தை தேவன் கொடுத்ததுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையா இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளும் ஒவ்வொருவரையும், இந்த யூடியூப் சேனலை பார்க்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளையும் கூட உங்களை இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்திலே உங்களை அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன். இந்த நாளிலே எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற நீங்கள், ஆண்டவர் என்ன பேசுவார் என்னோட கூட, இன்றைக்கு ஆண்டவர் என்ன அந்த வார்த்தையை எனக்கா இருக்காதா என்று யாரெல்லாம் ஏக்கத்தோடு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காக தான் அந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த வார்த்தை. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை நாம கேட்க போகிறோம். சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுகிறார். என் அன்பு மகனே, மகளே, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு. ஹல்லேலூயா. அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட ஒட்டார். இந்த நிகழ்ச்சி பார்க்கிற இந்த தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நீங்கள் என்னென்ன பிரச்சனையோட வாழ்க்கையில நீங்கள் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, தவிர்க்க முடியாத பிரச்சனை, போராட்டம், கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளோடு இருப்பீர்கள். ஆனா இன்றைக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஏசப்பா சொல்றாரு இந்த வார்த்தை, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு. ஹல்லேலூயா. முதல்ல ஆண்டவர் சொல்றாரு, உன் பாரத்தை அவர் மேல வச்சுடு. ஆமென். சும்மா நீங்க எல்லா பாரத்தையும் உங்க மேல போட்டுக்கினீங்கன்னா அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியாது. அதற்கு தான் ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தை சொல்றாரு, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடுன்றார். ரெண்டாவது என்ன சொல்றாரு? அவர் உன்னை ஆதரிப்பார். அவர் உன்னை ஆதரிப்பார். யார் ஆதரிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் உங்களை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. மூணாவது என்ன சொல்றாரு பாருங்க, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அவர் உங்களை ஒரு நாளும் தள்ளாட ஒட்டார். ஹல்லேலூயா. நீங்க தளர்ந்து போவதில்லை. ஏசப்பா மேல நீங்க யாரெல்லாம் நம்பிக்கையா இருக்கிறீங்களோ, உங்களுடைய பாரத்தை எல்லாம் அவர் மேல யாரெல்லாம் வச்சிருக்கிறீங்களோ, ஒரு நாளும் நீங்க தளர்ந்து போக மாட்டீங்க, தள்ளாட ஓட்டார். ஹல்லேலூயா. அவர் உங்களை காக்கிறவர், உங்கள் பக்கத்துல தான் இருக்கிறார். இந்த ஜூலை மாசம் ஆண்டவர் உங்களை எப்படி நடத்தினாரோ, இந்த ஆகஸ்ட் மாதமும் ஆண்டவர் சொல்றாரு, உன் பாரத்தெல்லாம் என் மேல வச்சுடு என் அன்பு மகனே மகளே, உன் உன் பாரத்தை என் மேல வச்சுடு. அவர் அதை சொல்றார், உன் பாரத்தை என் மேல வச்சுடு. ஹல்லேலூயா. உன்னை ஆதரிப்பார், உனக்கு வழியை காட்டுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் என்னோடு கூட ஒரு ஆமென் சொல்லுங்க. நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட ஓட்டார் என்றார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஏசப்பா இன்னொரு வசனத்துல அழகா சொல்றாரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த அடுத்த வசனத்துல சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் அன்பு மகனே மகளே, இந்த ஆகஸ்ட் மாதம் நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று, உங்களுக்கு சமாதானத்தை நான் தருவேன் என்று இயேசு சுவாமி சொல்றார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் வருத்தத்தோடு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் பிரச்சனையோடு இருக்கிறீங்களோ, வேதனையோடு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் அன்பு மகனே மகளே, ஹல்லேலூயா, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தெய்வ பிள்ளை, ஹல்லேலூயா, இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீங்கள் என்னென்ன பிரச்சனையோட எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீங்களோ, உங்க எல்லாவற்றையும் ஆண்டவர் மேல வச்சிடுங்க. அவர் உங்களை பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. அவர் உங்களை பார்த்து கொள்வார். வேதத்துல ஒரு வசனம் உண்டு. பன்னிரண்டு வருஷமாக பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ. ஆண்டவர் அந்த வசனத்துல நான் படிக்கிறேன், நல்லா கேளுங்க. லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பன்னிரண்டு வருடமாய் பெரும் பாடு உள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளெல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாகாதப்படாது இருந்த ஒரு ஸ்திரீ. அல்லேலூயா. பன்னெண்டு வருஷம். எத்தனை வருஷங்க? ஒரு வருஷம் இல்லைங்க, பன்னெண்டு வருஷம். பன்னெண்டு வருஷமாய் ஒரு சகோதரி மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையிலே இயேசுவை பின்னாக வந்து அவளுடைய வஸ்திரத்தை தொட்ட பொழுது உடனே அவளுடைய அவள் அவ உடனே அவளுடைய பெரும்பாடுகளில் நின்று போயிற்று. இயேசு எப்போ அவ தொட்டாலோ, இயேசுவை எப்பொழுது தொட்ட பொழுது ஆண்டு அப்பவே அவளுடைய சரீரத்துல அந்த உதறல் நின்று போயிற்று என்று பைபிள் சொல்லுகிறது. பன்னிரண்டு வருஷம் எவ்வளோ கடினமான ஒரு வாழ்க்கை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பாரம், எவ்வளோ வருத்தம். அவ வாழ்க்கையை ஹாஸ்பிட்டலுக்கும் பணத்துக்கும் செலவு பண்ணி வருத்தம் தான் மிச்சம். எத்தனை பேர் பேசியிருப்பாங்க இப்படி அப்படின்னு. அவர் வாழ்க்கையில ஒரு நாள் ஆண்டவர் வச்சிருந்தார். அந்த நாளில தான் ஆண்டவர் அவளுக்கு ஒரு சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா. இன்றைக்கும் அதை தான் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் அன்பு மகனே மகளே, எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இந்த ஆகஸ்ட் மாதத்தை ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உங்க பாரத்தை எல்லாம் அவர் மேல வச்சிடுங்க. உங்களுக்கு என்னென்ன பாரம், கடன் பாரமா, பிள்ளைகளுடைய பாரம், ஸ்கூல், இப்படி பல பிரச்சனைகளை நீங்கள் இருப்பீங்களா, உங்க பாரத்தை எல்லாம் ஏசப்பா மேல வச்சிடுங்க. திருமணம் ஆகாமல் இருப்பாங்க, ஆண்டவர் மேல பாரத்தை வைங்க, ஏசப்பா மேல பாரத்தை வைங்க. அவர் மேல பாரத்தை வச்சு அவர் நோக்கி கூப்பிடுங்க. அவர் நிச்சயமாய் ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்க வாழ்க்கையில ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களையும் மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த அருமையான இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை ஆண்டவர் சொல்லும்படி அவையன் உதவி செய்தீர், அதுக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில வருத்தத்தோட, பாரத்தோட, கண்ணீரோடு, வேதனையோடு பார்க்கிறார்கள், ஒவ்வொருவரையும் இந்த நாளில் அந்த வருத்தம், பாரம் எல்லாம் எடுத்து போட்டு அப்பா நீங்க அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும். தேவ பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாசம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற அவர்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் இந்த மாசம் ஒரு அற்புதத்தின் மாசமா இருக்கட்டும். ஆவியானவரே, இந்த நாளிலே இந்த வாக்கு வார்த்தை, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த பாரத்தெல்லாம் உங்க மேல வைத்து நான் ஜெபிக்கிறப்பா. அவர்களுக்கு நீங்க ஆதரித்து அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுதும் ஒவ்வொருவரையும் நீ பாதுகாத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்து உயிர்த்த இந்த வல்லமுள்ள நாமத்திலே ஜெபித்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில தெய்வ சமாதானத்தை கொடுத்து நடத்துவாராக. ஆமென்.